ஸ்ரீ சுவாமி சிவானந்தா ஞானதீபம். நேர்மை வாழ்வின் அச்சாணி. அத்தியாயம் நான்கு. ஒன்று, தர்மம் உங்கள் வாழ்க்கையின் வழிகாட்டி. இரண்டு, பண்புகளை வளர்த்து கொண்டு மனம் வீசுங்கள். மூன்று, பழிகளை விலக்கிவிடுங்கள். தர்மம் உங்கள் வாழ்க்கையின் வழிகாட்டி. ஆன்மா பரிபாகம் அடைவதற்கு, மனிதருக்கு மனசாட்சி பயிற்சி கொடுப்பதற்கு தர்மம் வழிகாட்டியாக உள்ளது. உங்களுடைய செயல்கள் யாவும் தர்மம், நேர்மை ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டிருக்க வேண்டும். தர்மம் என்பதன் பொருள் மதம். கடவுளே மதம் அல்லது தர்மம். தர்மத்தை கடைபிடிப்பதில் தான் மனிதருக்கும் விலங்கிற்கும் வேறுபாடு உள்ளது. தர்ம நெறியில்லா மனிதன் விலங்கே ஆவான். காமம், பேராசை ஆகியவற்றின் காரணமாக ஏன் தன் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக கூட ஒருவர் தர்மத்தை விட்டு விலகி செல்லக்கூடாது. நீங்கள் நித்திய நிலை எய்தும் வரை உங்களை சார்ந்திருப்பது தர்மம். தர்மம் மனிதனிடம் கட்டுப்பாட்டை வளர்க்கிறது. தர்மம் என்பது ஆன்மீக கல்வி, பண்பாடு உள்ள ஓர் அமைப்பு. தர்மத்தின் பாதுகாவலராக திகழ்வீராக. நீங்கள் தர்மத்தை கடைபிடித்தால் தர்மம் உங்களை பாதுகாக்கும். நீங்கள் செய்யும் செயல்கள் அனைத்தும் தர்ம நியதிகளுக்கு உட்பட்டிருக்க வேண்டும். உண்மை, பரிவு, தவம், தர்மம் ஆகியவை தர்மத்தின் நான்கு கால்கள். நல்லொழுக்கம் என்பது மறைநூல்கள் கூறும் நெறி. மறைநூல்களின் விதிகளை அறிந்து ஒழுகுபவர் ஒழுக்க சீலர். மனிதர் இயற்றும் சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு நடப்பவர் யாவரும் மறைநூல்களின் நியதிகளுக்கு உட்பட்டு நடக்கின்றனர் என்று கூற முடியாது. ஆன்மீக கோட்பாடுகளை சிறந்த சாதனைகளின் ஆன்ம பரிபாகத்தின் அடிப்படை. ஒழுக்கத்தின் அடிப்படை இல்லாமல் ஆன்மீகம் வளர முடியாது. கடவுளின் ஆணைய ஒழுக்க நியதி ஆகும். உண்மை, அகிம்சை, தூய்மை, பற்றற்ற நிலை ஆகியவை ஒழுக்க நியதியின் கூறுகளாகும். மனம், மொழி, செயல் ஆகியவற்றில் ஒருவன் பரிபூரண நெறியாளனாகும் போது நித்யானந்த நிலைக்கு இட்டுச் செல்லும் வாழ்வு அவனுக்கு அமைகிறது. பண்புகளை வளர்த்து கொண்டு மனம் வீசுங்கள். நற்பண்புகள் மனமிக்கவை. எனவே நற்பண்புகளை வளர்த்து கொள்ளுங்கள். ஆன்மீக விடுதலைக்கான பாதை நற்பண்பு. அறிவு பண்பினின்று மாறுபட்டதில்லை. உண்மை, கட்டுப்பாடு, எளிமை, தர்மம், அகிம்சை ஆகியவற்றில் வேரூன்றியது நற்பண்பு. இவையே கடவுளை அறிதற்கு துணை புரிகின்றன. பரிவு, தைரியம், அன்பு, உண்மை, தூய்மை, பொறுமை ஆகிய தெய்வீக பண்புகளை வளர்த்து கொள்ளுங்கள். அன்பே கடவுள். எல்லா தர்மங்களும் சத்தியத்தை சார்ந்துள்ளன. உண்மையினின்றே யாவும் பிறக்கின்றன. உண்மையிலும் உயர்ந்தது ஏதும் இல்லை. தியாகம், தவம், வேதங்கள் யாவும் சத்தியத்தை அடிப்படையாக கொண்டவை. எனவே உண்மையை எப்போதும் பற்றியிருங்கள். சத்தியம் இருக்கும் இடத்தில் தர்மம் உள்ளது. நேர்மை, நியாயம், பாரபட்சமற்ற நிலை, கருணை, பரிவு, சேவை, சக உணர்வு ஆகியவற்றை ஆகியவை சத்தியத்தின் கூறுகள். சத்தியம் விட்டு கொடுக்கப்பட முடியாத ஒன்று. நல்லெண்ணம், சுயநலமற்ற அன்பு, உதவி செய்யும் மனப்பான்மை ஆகியவை சத்தியத்தின் அம்சங்கள். சத்தியம் யாரையும் துன்புறுத்தாது. சத்தியம் வெறுப்பை வளர்க்காது. இறுதியில் சத்தியமே வெல்லும். தீயதை காட்டிலும் நல்லதற்கே பலம் அதிகம். சத்திய நெறியில் செல்பவனால் மட்டுமே ஆன்மீக வலிமையுடன் பேச முடியும். சத்தியத்தை பற்றி நில்லுங்கள், யாவும் உங்களுக்கு கிட்டும். எண்ணம், வாக்கு, செயல் ஆகிய மூன்றிலும் உண்மையை பற்றி ஒழுகி ஆன்ம பரிபாகம் பெறுங்கள். உண்மை, அன்பு, தூய்மை ஆகிய லட்சியங்களை பற்றி நில்லுங்கள். சத்தியமே சாஸ்வதமானது. காலம் கடந்து நிலைத்து நிற்க வல்லது. சத்தியத்தின் வெளிப்பாடே அன்பு. எல்லா நல் உணர்வுகளிலும் பொதிந்திருப்பது சத்தியம். உண்மையில்லா அன்பு தூய்மையற்றது. இத்தகைய அன்பு வளராது, மலராது. அகிம்சை என்பது எல்லா உயிரினங்களிடமும் அன்பு காட்டுவதாகும். காரணமின்றி பயன் கருதாது அன்பு ஒன்றுக்காகவே காட்டப்படுவது அன்பு. சாதகரின் ஆன்மீக வாழ்வின் அடிப்படையாக விளங்குவது பிரம்மச்சரியம். உடல், மனம், வார்த்தை ஆகிய மூன்றிலும் எல்லா இடங்களிலும் எப்போதும் ஒதுங்கி இருப்பதே பிரம்மச்சரியம். தூய்மையான மனிதனின் இதயத்தில் மட்டுமே அன்பு கமழும். கடவுள் பாலும் கடவுளால் படைக்கப்பட்ட அனைத்து உயிரினங்கள் பாலும் அன்பு கொண்டுள்ள இதயம் கொண்டவராலும் மட்டுமே உண்மை எது என்று கண்டறிந்து கடவுள் எல்லாவற்றிலும் உள்ளார் என்பதை உணர்ந்து சத்திய நெறியில் செல்ல முடியும். அன்பு ததும்பும் இதயம் கொண்டவரின் உடலில் இளமை துள்ளும். உண்மையான அன்பு இதயம் ஞானம் பெற உதவுகிறது. பணிவே ஆன்மீக நெறியின் முறைகள். ஆன்ம பரிபாகம் பெறுதற்கு சிறு குழந்தையின் இயல்பினை கொள்ளுங்கள். பணிவு இல்லாமல் அன்பு இல்லை. பணிவு காட்டுங்கள், ஆன்ம நிலையில் உயர்வீர்கள். ஆன்மீக நிலையில் உயர்வீர்கள். எளிமை என்பது பணிவின் வெளிப்பாடு. மன சமநிலை என்பது முக்கியமான தெய்வீக பண்பு. வாழ்வில் எது நேர்ந்தாலும் அமைதியுடன் இருப்பதே சமநிலை என்பது. சோதனை, எதிர்ப்பு, தோல்வி, இன்னல், கவலை ஏற்படும் போதும் ஆடாமல் அசையாமல் இருப்பதுதான் சமநிலை. சமநிலை என்பது ஆத்ம சாதகருக்கு பெருஞ்செல்வம். எத்தகைய அபாயங்களில் நின்றும் சாதகரை பாதுகாக்க வல்லது. எல்லா உயிர்களிடமும் பரிவு காட்டுவது ஆன்மீக நெறியின் ஒரு வெளிப்பாடு. மன்னிக்கும் இயல்பு ஒரு சிறந்த பண்பு. கோபத்தை வென்று தன் சகோதரரை மன்னிப்பவருக்கு பேரின்பம் கிட்டுகிறது. தியாகம் என்பது கடவுளின் சன்னிதானத்திற்கு நம்மை இட்டு செல்கிறது. தன்மறுப்பு என்பதே தியாகம். நம்மிடம் இருப்பதை நாமாகவே மற்றவருடன் பகிர்ந்து கொள்வதே தியாகம். மனித இனத்தின் நன்மைக்காகவே தன் வாழ்வை அர்ப்பணிப்பதே தியாகம். கொடுப்பது நமக்கு திரும்ப வரும். எதிர்விளைவுகள் நிறைந்ததே வாழ்க்கை. எதிர்விளைவு என்பதே வாழ்வில் பளிச்சென தென்படும் காட்சி. பாசமும் மதிப்பும் காட்டுபவருக்கு அவை திரும்ப கிடைக்கின்றன. கேட்க வேண்டும் என்று காத்து கொண்டிருக்காமல் கேட்காமலே தேடி போய் கொடு. பயன் கருதாமல் எல்லோருக்கும் கொடு. அன்புடனும் மகிழ்ச்சி காட்டி கொடு. உங்கள் இதய செல்வத்தை கொடுங்கள். உங்கள் ஆன்மீக செல்வத்தை கொடுங்கள். தர்மம் தெய்வீக அருளை கொடுக்கிறது. விரிந்த மனம் கடவுளின் அருட்கொடை.
இருப்பதிலேயே நிறைவு காண்பவனே பெரிய செல்வன். பொறுமை என்பது ஆண் பெண் ஆகிய இருபாலரின் அணிகலன். பொறுமை ஒன்றே தர்மம், உண்மை, தியாகம். இவ்வுலகமே இதன் அடிப்படையில் உருவாக்கப்பட்டுள்ளது. சகிப்புத்தன்மை, மன்னிக்கும் இயல்பு ஆகியவை கலந்ததே பொறுமையாகும். இனிமையான பொறுமையே சாந்தியாகும். எதனாலும் அதனை அசைக்க முடியாது. பொறுமை இருக்கும் இடத்தில் கோபமும் ஆத்திரமும் இல்லை. இனிமையாக பேசுங்கள். பிறரை துன்புறுத்தும் இயல்பு உங்கள் நாவிற்கு கூடாது. நற்பண்புகளை எதிர்ப்பவரே உலகின் உண்மையான எதிரிகள். பண்பாளராக இருங்கள். முழுமையான ஆற்றல் மிக்க வாழ்வு வாழ்வீர்கள். அமைதி, பக்தி, அறிவு, நித்திய நிலை ஆகியவற்றை அளிக்க வல்லது காமம். தூய்மையற்ற வளர்ச்சி பெறாத மனங்களில் குடிகொண்டுள்ளது. கர்வம் என்பது புற்றுநோய். பணிவு என்னும் ஆழ்கதிர் பாய்ச்சி அதனை நீக்க வேண்டும். நாம் வேறு இறைவன் வேறு என்னும் இரண்டான உணர்வின் விளைவாகவே பற்றும் வெறுப்பும் எழுகின்றன. உடல்தான் நீங்கள் என்னும் உணர்வினை அகற்றிடுங்கள். எங்கும் வியாபித்துள்ள அச்சமில்லா ஆன்மாதான் நீங்கள் என்பதனை உணருங்கள். பயத்தை போக்குவதற்கு நான் எனது என்னும் அஞ்ஞானத்தை நீக்குங்கள். என்னுடையது, என்னிடம் இருப்பது என்னும் உணர்வே எல்லா இன்னல்களுக்கும் அடிப்படை. பொய் பேசுதல், அவதூறு பேசுதல், பழித்து பேசுதல், கடுமையான வார்த்தைகளை பேசுதல், வீண் பேச்சு ஆகியவற்றை விட்டுவிடுங்கள். உயர் கருத்துக்களை அறிந்து அவை குறித்து சிந்தியுங்கள். நல்லவராக ஆகுங்கள். நல்ல எண்ணங்களையும் உணர்வுகளையும் ஊக்குவியுங்கள். பொய்யை விலக்குங்கள். எல்லா இன்னல்களையும் சகித்துக் கொள்ளுங்கள். இருப்பதில் திருப்தி அடையுங்கள். ஆசைப்படாதீர்கள். தர்மத்தின் நியதிப்படி ஒழுகி பரபிரம நிலையை எய்துங்கள். ஓம். தொடரும்.